பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய பேரர் தேசிய தலைவர் பாலா சாஹேப் பிரகாஷ் அம்பேத்கர் அவர்களை தேசிய தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்திய குடியரசுக் கட்சியின் தமிழ் மாநில குழுவின் சார்பில் இன்று சேலம் மாவட்ட நிர்வாகிகளின் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் சேலம் மாவட்டத்தை 3 மாவட்டங்களாக பிரித்து 3 மாவட்டங்களுக்கும் பொறுப்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். கிழக்கு மாவட்டத்திற்கு VMR Balu அவர்களையும், மத்திய மாவட்டத்திற்கு திரு உதயசூரியனார் அவர்களையும், மேற்கு மாவட்டத்திற்கு திரு தங்கராஜ் அவர்களையும் 3 மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த 3 மாவட்ட பொறுப்பாளர்களும் ஒரு மாத காலத்திற்குள் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்குமான நிர்வாகிகளை தேர்வு செய்து மாநில தலைமைக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக, வருகிற மே மாதம் 7ஆம் தேதி சமுதாய விடிவெள்ளி ஜி மூர்த்தி அவர்களுடைய நினைவு நாளில் இந்திய குடியரசுக் கட்சியுடைய முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய பள்ளிகொண்டா தளபதியார் கிருஷ்ணசாமி அவர்களுடைய நினைவு இடத்திலிருந்து புறப்பட்டு சென்னையிலே தங்கசாலையில் அமர்ந்திருக்கின்ற இந்திய குடியரசுக் கட்சியுடைய முதல் அகில இந்திய தலைவர் தந்தையின் சிவராஜ் அவருடைய சிலை அருகே முடிவுறுகின்ற வகையில் ஒரு பிரச்சார நடைபயணம் இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பிலே நடத்துவதென திட்டமிடப்பட்டது. அதன்படி காவல்துறைக்கு அனுமதி கேட்டு அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த பிரச்சார பயணத்திலே சேலம் மாவட்டத்தின் சார்பிலே பெருந்திரளாக எல்லோரும் பங்கேற்பது என்றும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கோரிக்கை பிரச்சார பயணம் என்பது 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய குடியரசுக் கட்சி தமிழ் மாநில குழுவின் சார்பில் நடைபெறுகின்ற அந்த பிரச்சார குழுவில் தமிழ்நாடு அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை, முக்கியமாக பஞ்சமி நிலங்களை மீட்டெடுக்க வேண்டும், SC/ST நிதி முறையாக செலவிடப்படாமல் திருப்பி அனுப்பப்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டும், அது மட்டுமில்லாமல் அந்த நிதிகளை SC/ST மக்களுடைய மேம்பாட்டிற்காக செலவிடப்படாமல் மற்ற பொது திட்டங்களுக்கும் வேறு திட்டங்களுக்கும் மடைமாற்றம் செய்வதையும் தடுத்து நிறுத்த வேண்டும், SC/ST backlog vacancies பின்னடைவு காலி பணியிடங்களை முறையாக கணக்கீடு செய்து நிரப்பிட வேண்டும், ஆர்டிகல் 16(4)(a), இந்திய அரசியல் சட்டம் ஆர்டிகல் 16(4)(a) அடிப்படையில் அரசு பணிகளிலே வேலை செய்கின்ற அரசு எஸ்சி எஸ்டி பணியாளர்களுக்கு பதவி உயர்விலே இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். தாட்கோ கடன் வசதி வழங்குகிற அந்த கடன் திட்டத்தை தாட்கோவே ஒரு தனி வங்கியை உருவாக்கி செலவு வழங்க நேரடியாக வழங்க வேண்டும். தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் தாட்கோ கடன் முறையாக வழங்கப்படுவதில்லை. அவர்கள் இந்த மக்கள் அலகழிக்கப்படுகிறார்கள் என்பதால் இதை அரசு நீண்ட நாளாக இந்திய குடியரசு கட்சி வைத்திருக்கிற இந்த கோரிக்கை நடைபெறுகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரிலேயே அறிவிக்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கோரிக்கை பிரச்சார பயணம் கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் தூரம் பயணிக்கின்ற வகையிலே திட்டமிடப்பட்டு அதற்கான பணிகள் செய்யப்பட்டு வருகிறது. ஆக இந்த கோரிக்கைகளை எல்லாம் இந்த அரசு ஏற்கனவே கடந்த தேர்தலிலே நிறைவேற்றுவதாக வாக்குறுதி அளித்திருந்தார்கள். இப்போது ஆட்சி 4 ஆண்டுகளை கடந்து ஆட்சி முடிகின்ற தருவாயிலும் இந்த அரசுக்கு இந்திய குடியரசுக் கட்சி நினைவூட்டுகின்ற வகையில் மக்களிடத்திலே இந்த பிரச்சனைகளை ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற வகையிலே இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறோம். அந்த இலவச பேருந்தில் பயணம் செய்கிறவர்கள் 100க்கு 99% தலித் மக்கள் தான் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். நான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன், இலவச பேருந்தில் பயணம் செய்கிறவர்கள் தலித்துகள் தான் என்பதை எதை வைத்து இவர் அடையாளம் கண்டிருக்கிறார்? ஒருவேளை பேருந்தில் பயணம் செய்கிறவர்களுக்கு என்ன சாதி என்று அந்த பேருந்து நடத்துனர் கேட்டு கணக்கீடு எதுவும் செய்து வைத்திருக்கிறாரா என்று தெரியவில்லை. ஆக இந்த புள்ளி விவரத்தை யார் முதலமைச்சருக்கு இப்படி சொன்னார்கள், அல்லது எதன் அடிப்படையில் முதலமைச்சர் இப்படி ஒரு செய்தியை, தவறான செய்தியை பரப்பிவிடுகிறார்? கடந்த 4 ஆண்டு காலமாக தொடர்ந்து தலித் மக்கள் மீது சொல்லொண்ணா கொடுமைகள், பள்ளிக்கூடத்திலே சாதி வெறியாட்டம், கல்லூரிகளிலே சாதி வெறியாட்டம், கோயிலுக்குள்ளே நுழைய முடியவில்லை, சுடுகாட்டிற்கு கூட பிணம் புதைப்பதற்கு அனுமதி இல்லை, செத்தால் புதைப்பதற்கு கூட தலித் மக்களுக்கு சுடுகாடு இல்லாத கேவலம். நாடு சுதந்திரம் அடைந்து 76 ஆண்டுகள் கடந்த பின்னாலும் இந்த அவலங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அன்புவேந்தன், இந்திய குடியரசுக் கட்சியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்.